வணக்கம் மக்களே, பாருங்க வெண்டைக்காய். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாட்டு வெண்டையில் வெண்டைக்காய் பறிக்கேன். பாருங்க, இப்போ இனி வந்து இந்த வெண்டையில் காய் வர தொடங்கியாச்சா, என்னைக்கும் அறுவடை தான் பார்த்துருங்க. டெய்லி டெய்லி அறுவடை தான். பத்தியலா எவ்வளோ வெண்டைக்காய் நிற்கிதுன்னு. என்ன கடிச்சு கையில். இங்கே பாருங்க, எல்லா வெண்டையிலையும் காய் நிற்கிது. இது பறிச்சிட்டு எவ்வளோ கிடச்சி. இங்கே பாருங்க, இங்கே ஒரு வெண்டைக்காய். இங்கே பாருங்க வெண்டைக்காய். நேற்றைக்கு மாடிக்கு வரல, வராததுனால அது கொஞ்சம் பெருசாயிட்டு பத்தியெல்லாம். இது வந்து 2 நாளெல்லாம் விட்டுருந்தா இனி முத்திரும் பார்த்துடுங்க. இங்க பாருங்க கத்தரிக்காய். ரெண்டு கத்தரிக்காய் புதுசாட்டு புது தையில் ஒரு கத்தரிக்காய் பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு பீர்க்கங்காய், ஒரு பீர்க்கங்காய் பறிச்சிருக்கோம். இங்கே பாருங்க, புடலங்காய் வந்து நாசம் ஆயிட்டு ஒரு புடலங்காய். கொத்தவரையில் அஞ்சாறு கொத்தவரங்காய் நிக்கி, இதையும் அறுவடை பண்ணிடுவோம். இங்கே பாருங்க, அந்த பயறு, பயறு இங்கேயும் ரெண்டு மூணு பயறு தை பயருக்காக கிடக்கு, இதையும் பறிக்கும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாட்டு பண்ணியிருக்க அறுவடை வெண்டைக்காய், மூணு கத்தரிக்காய், இவ்வளோ கொத்தவரையும். பாருங்க, சின்ன குட்டி வெள்ளரிக்காய் ஒன்று, பீர்க்கங்காய் ஒன்று, ஒரு புடலங்காய், இவ்வளோ பயறு, நெட்டப்பயறு, இவ்வளோ பூக்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாட்டு இவ்வளோ அறுவடை பண்ணியிருக்கோம். நிறைய கிடச்சிருக்கு பத்தியலா. வெண்டைக்காயே இவ்வளோ கிடச்சிருக்கு, கத்தரிக்காய் பாருங்க. இது இவ்வளோ ஞாயிற்றுக்கிழமையாட்டு அறுவடை பண்ணது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.